அண்மை செய்தி, பாஜக பெண் நிர்வாகியை வீடு புகுந்து தாக்கிய விவகாரத்தில் அக்கட்சியின் நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டியை தனிப்படை கைது செய்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைகிறார். ரேவதி, வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரம்.
துறையினர் வந்து பல்வேறு அதாவது 9 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. கடந்த 19ஆம் தேதி பிரதமர் சென்னை வருகையின் போது அதிக அளவிலான மகளிர்களை அழைத்து வர வேண்டும் என சென்னை கோட்டூர்புரம் பாரதி அவென்யூ பகுதியைச் சேர்ந்த தேவி என்ற ஒரு பெண்ணிடம் வந்து 50,000 ரூபாய் வந்து பணம் கொடுத்திருக்கிறாங்க. மீண்டும் வந்து அதற்கான அளவுல அவர்கள் வந்து கூட்டத்தை அழைத்து வரவில்லை என்ற காரணத்தினால வந்து 21ஆம் தேதி இரவு 8 மணிக்கு மேல வந்து அமர் பிரசாத் ரெட்டியின் கார் ஓட்டுநர் அமர் பிரசாத் ரெட்டி, மகளிர் அணியைச் சேர்ந்த நிவேதா, கஸ்தூரி மற்றும் அடையாளம் தெரியாத 3 நபர்கள் வந்து அவங்களோட வீட்டுக்குள்ள அத்து மீறி நுழைந்து அவரை வந்து தாக்கியிருக்காங்க. தேவி மற்றும் அவரது தங்கை ஆண்டாளையும் வந்து தாக்க தொடங்கி இருக்கிறாங்க. பிரதமர் வருகையின் போது ஆட்களை அழைத்து வர பணம் வாங்கிவிட்டு அதற்கான தொகையை, அதாவது அதற்கான ஆள் அழைத்து வர்றதற்கான மீத தொகையை வந்து திரும்பி தரவில்லை என வந்து வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதுல வந்து தேவி வந்து கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார். இதுல வந்து அவருக்கு தலையில காயம் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக வந்து அருகில் இருக்க தனியார் மருத்துவமனையில போய் அவர் வந்து அந்த சிகிச்சை புகைப்படங்கள்லாம் வெளியாகி இருந்தது. இந்நிலையில வந்து கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல வந்து தேவி வந்து புகார் அளித்திருந்தாங்க. அதுல வந்து அமர் பிரசாத் ரெட்டி மற்றும் அவரது கார் ஓட்டுநர் மற்றும் அடையாளம் தெரியாத நபர்கள் உள்ளிட்ட அனைத்து பேர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என புகார் அளித்திருந்தனர். இதன் பேரில் வந்து கோட்டூர்புரம் போலீசார் வந்து சட்டவிரோதமாக கூடுதல், வீட்டில் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் ஏற்படுத்துதல், காயம் ஏற்படுத்துதல், ஆயுதங்களால் காயம் ஏற்படுத்துதல், பெண்களின் மானத்துக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளுதல், பொருட்களை சேதப்படுத்துதல், மேலும் வந்து கொலை மிரட்டல் விடுத்தது, குற்ற செயலுக்கு உடந்தையாக இருந்தல் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவு 4 உள்ளிட்ட 9 பிரிவுகளின் கீழ் அமர் பிரசாத் ரெட்டி மற்றும் அவரது ஓட்டுநர் ஸ்ரீதர் உள்ளிட்ட பல்வேறு அந்த நபர்கள், அடையாளம் தெரியாத நபர்கள் மீதும் வந்து வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா சைதாப்பேட்டை கிழக்கு மண்டல பாஜக துணைத் தலைவராகவே அமர் பிரசாத் ரெட்டியின் ஓட்டுநர் ஸ்ரீதர் இருந்தது தெரிய வந்துள்ளது. எனவே நேற்று வந்து இந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில அவரை கைது செய்த இந்த நிலையில வழக்கின் விசாரணைக்காக ஆஜராகும்படி அமர் பிரசாத் ரெட்டிக்கு தெரிவித்த நிலையில தொடர்ந்து அவர் வந்து தலைமறைவாக இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதன் பேர்ல வந்து கோட்டூர்புரம் உதவி ஆணையர் தலைமையில வந்து 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த தனிப்படையினர் வந்து தற்போது வந்து அமர் பிரசாத் ரெட்டியை வந்து தேடும் பணியில ஈடுபட்டு இருக்கிறாங்க.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.